பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தேர்தல் பத்திரங்கள் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக உள்ளது, சட்டவிரோதமானது. தேர்தல் பத்திர நன்கொடைக்காக கம்பெனிகள் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தது சட்டவிரோதம். அரசியலமைப்பு சட்டத்துக்கே இது எதிரானது. இவற்றால் கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது. தேர்தல் பத்திரங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்துக்கு எதிராகவும் அமையும். இதெல்லாம் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்களில் பாஜக அரசு முறைகேடுகள் செய்து கொண்டிருக்கிறது, வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுன்னு அதை நிறுத்த கோரிய வழக்கில் இன்றைக்கு இறுதி தீர்ப்பு வந்திருக்கிறது. கூடுதலாக மார்ச் முதல் வாரத்தில் இதுவரை 2019 24 வரை அரசியல் கட்சிகள் நன்கொடையாக பெற்ற விவரங்களை பாரத ஸ்டேட் வங்கி வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். உடனடியாக பாஜகவுடைய ஐடி செல், நம்ம தமிழ்நாடு அளவில் எடுத்துக்கிடுவோமே, உடனடியாக அந்த செய்தியுடைய ரிப்ளைல ஒரு கார்டு ரெடியாக வச்சிருக்கானுங்க. தேர்தல் பத்திரங்கள் வாங்கிய கட்சிகள் ஒன்று பாஜக, அடுத்தடுத்து ஒய்எஸ்ஆர் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், அடுத்து திமுக, இப்படி ஐந்தாவது இடத்தில் ஆறாவது இடத்தில் திமுக வருவது போல ஒரு நம்பர். அதுலேயும் எவ்வளவு தொகைன்னு போட்டால் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கண்டுபிடித்த உத்தி தான் தங்களுக்கு வரக்கூடிய நிதியில் எத்தனை சதவீதத்தை தேர்தல் நிதி பத்திரங்களாக இந்த கட்சிகள் வாங்கி இருக்கின்றன.
ம் ம் அதான் புரியுது.
ஒரு கட்சிக்கு பணம் வருதுன்னா அதில் வரக்கூடிய பணத்தில் எத்தனை சதவீதம் இந்த முறையில் வருகிறதுங்கிற பர்சன்டேஜ் எடுத்தா கிட்டத்தட்ட எல்லாருக்கும் ஒரே மாதிரி வரும், எல்லா கட்சிகளுக்கும், பாஜக உட்பட. இப்படி பார்த்தா அவர்கள் சொல்ல விரும்புவது என்னன்னா, இதில் எல்லாருமே பங்குதாரர்கள் தான், இது எங்களை மட்டும் திருடன் சொல்லாதீங்க.
ம்
இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எவையுமே அவன் சொல்வதில் உண்மை உண்டா? தேர்தல் நிதி பத்திரங்களே மோசடியானவை என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறதா?
ம்
அதாவது காலகாலமாக அரசியல் இயக்கங்கள் தங்கள் தேர்தல் அரசியல் பங்கு பெறக்கூடிய இயக்கங்கள் தனிநபர்களிடமிருந்தும் கம்பெனிகளிடமிருந்தும் நன்கொடை வாங்குவதுங்கிறது இயல்பு. இதில் 20,000 ரூபாய்க்கு மேல் நன்கொடை வாங்கினால் கூட அதை அந்த அரசியல் இயக்கங்கள் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்றுதான் அந்த சட்டம் சொல்லுது.
ம்
இதை மாற்றி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடை வாங்கினால் அவற்றை வெளியேவே சொல்ல தேவையில்லை, யார் கொடுத்தான்னு சொல்ல தேவையில்லை, எவ்வளவு கொடுத்தான்னு சொல்ல தேவையில்லைன்னு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது சொல்ல தேவையில்லை அப்படின்னு பாஜக தான் சட்டம் கொண்டு வருது.
ம் அந்த பத்திரம் வாங்கினவங்க பேங்க்கும் சொல்ல தேவையில்லை,
இந்த தேர்தல் பத்திரங்களை 1000 ரூபாயிலிருந்து கோடி ரூபாய் வரைக்கும் பாரத ஸ்டேட் வங்கி விற்பனை செய்யலாம். அவற்றை வாங்கக்கூடிய தனிநபர்கள் அல்லது கார்பரேட்டுகள் அரசியல் கட்சிகளுக்கு அதை பரிசளிக்கலாம்.
1000.
ஒரு 15 நாள்ல வட்டி இல்லாமல் அவற்றை அரசியல் கட்சிகள் தங்களுடைய கணக்குகளுக்கு ஏற்றிக் கொள்ளலாம். இதுதான் இதனுடைய சிஸ்டம்.
வங்கி எல்லாம் ஒரே வங்கி தான், ஸ்டேட் பேங்க் மட்டும்.
பாரத ஸ்டேட் வங்கி வந்ததான் 97% டிஎம்சியுடைய ஃபண்டு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வருது.
ஆமாம்.
86% dmk உடைய ஃபண்டு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வருது. 71% 70% வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கும் பிஆர்எஸுக்கும் எலக்ட்ரல் பாண்ட்ல வருதுன்னு இதுதான் அவர்கள் வைக்கக்கூடிய கவுண்டர். இதுல என்னன்னா, கிட்டத்தட்ட 7,000 கோடி ரூபாய் அளவுக்கு பாஜக எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமாக நன்கொடை பெறுகிறது. இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய காங்கிரசுக்கு 1000மே வரல.
957 கோடி ரூபா
பிராந்திய கட்சிகள்லாம் 300 கோடி 400 கோடி வாங்கிட்டு இருக்கு. அதாவது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாரை வச்சு ஒரு படம் எடுக்க ஆகக்கூடிய செலவு 400 கோடின்னு என்ன விஜய் வச்சு ஒரு படம் எடுக்கிற செலவுங்க.
செலவு. ம்.
இது எங்க இருக்கு? 6500 கோடி எங்க இருக்கு?
இந்த 400 கோடியுமே 300 கோடி 400 கோடின்னு சொல்கிறது கூட
ஒரே கம்பெனி இல்ல,
ஒரே வருஷத்தில் வாங்கினது கிடையாது.
வருஷத்துல இல்ல, 4 வருடங்கள்ல சேர்த்தி.
4 வருடம் சேர்த்து தான் அவ்வளோ இது அமௌண்ட்டு.
இன்னொன்று, இந்திய அரசியலில் புழங்கக்கூடிய பணம், தேர்தல் அரசியலில் புழங்கக்கூடிய பணம் அல்லது பாஜக செலவு செய்யக்கூடிய பணத்துக்கும் இந்த 6500 கோடிக்குமே மலைக்கும் மடுவுக்குமான வேறுபாடு இருக்கு. இது லீகலான பணம்.
ம்.
கார்பரேட் நிறுவனமோ அல்லது ஒரு தனிநபரோ லீகலா தன்னுடைய பணத்தை ஒரு அரசியல் கட்சிக்கு கொடுக்கிறார். அரசியல் கட்சியும் லீகலாக அந்த பணத்தை வாங்கிக் கொள்கிறது. இங்கே பாஜக modi ஒரே ஒரு ஹூக் எங்க வைக்கிறாங்கன்னா, இதை வெளியே சொல்ல தேவையில்லைன்னா அவன் எதுக்காக கொடுத்தான்னு நீங்க வந்து ஊகமா வேணாம் கூட புரிஞ்சுக்க முடியாது.
ம்.
அவன் கொடுத்ததே உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
அதுல வெளிப்படைத்தன்மை இருந்துச்சுன்னா இவன் இவ்வளவு கொடுத்தான்னு தெரிஞ்சா என்ன ஆகும்னா, அவன் சும்மாவா கொடுப்பா சுகுமாரி, அந்த வருடத்தில் அதற்கு அடுத்த நாட்கள்ல என்னென்ன கையெழுத்தாகிறது, எந்தெந்த திட்டங்கள் அவர்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுகிறது, இதெல்லாம் தெரிஞ்சு போயிருங்கிறனால தான் அதை மூடி மறைக்கிறார்கள்.
ம்.
அதாவது தேர்தல் நிதி பத்திரங்களோ அது வேறு எந்த முறையிலோ அரசியல் கட்சிகள் நன்கொடை வாங்குவதுங்கிறது சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து நடந்து வருவது.
நீ எதுக்கு கொடுத்தேங்கிறதுல தான் இருக்கு.
அந்த வாங்கிய நன்கொடையை 20,000க்கு மேல இருந்தா வெளிப்படையாக அறிவிக்கணும்னு இருந்த சட்டத்தை மாற்றி எத்தனை கோடி வாங்கினாலும் வெளியே சொல்லக்கூடாது. அதாவது பாஜக விரும்புவது என்னன்னா, நான் வாங்குவேன் ஆனா திருட்டுத்தனமா மட்டும்தான் வாங்குவேன்னு சட்டத்தை திருத்தி வச்சிருக்கான். நான் வாங்கக்கூடிய பணம் திருட்டுத்தனமாக மட்டும்தான் வாங்குவேன். இதை வந்து எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்குன்னு சொல்றாங்கல்ல, எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்கே, எல்லா கட்சியுமா இதை வெளியே சொல்ல மாட்டேன்னு சொல்லுது.
ம்.
அரசாங்கத்தின் சட்டத்தின் மூலமா வெளியே சொல்ல மாட்டேன்னு சொல்றது நீதான். ஏன்னா மற்றவர்கள் எல்லாம் 100 கோடி 200 கோடி 300 கோடின்னு வாங்குகிறார்கள்.
இல்லை, இவங்க சொல்கிறாங்க இல்லை
இவங்க மட்டும்தான் 7000 கோடியை வாங்கி வச்சிருக்கானுங்க.
வச்சுருக்காங்க. இதில் வந்து வரக்கூடிய அந்த பத்திரங்கள் இருக்குல்ல, மதிப்பு 1000, 10,000, அதுக்கப்புறம் லட்சம், கோடி கோடி.
10 லட்சம் கோடி
இந்த கோடியில் விற்ற பத்திரங்கள் இருக்குல்ல, இதில் 96 விழுக்காடு பத்திரங்களை வந்து வாங்கினது பாஜக மட்டும்தான். அவன் வந்து ஒன்லி கோடி ரூபா டீல் பண்ணுற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க.
குரோர்ஸ்ல மட்டும்தான் டீல் பண்ணுவாங்க. ஒட்டுமொத்த பத்திரங்களில் 57%, பாதிக்கும் மேல்,
அதாவது 16,000 கோடி ரூபா இத்தனை வருஷத்தில் விற்றுருக்கு பத்திரம்.
அதில் 57% பாஜகவுக்கு மட்டுமே போயிருக்கிறது. அதில் 1 கோடி ரூபாய் பத்திரங்கள் 90% மேல பாஜகவுக்கு மட்டும்தான் வந்திருக்கு. இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சண்டை நடக்குது. இந்தியாவில் பொதுமக்கள் அனைவரும் துப்பாக்கியை வைத்துக் கொள்ளலாம், அதை வைத்து சண்டை போட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார்கள்னு வச்சுக்கோ. இதன் மூலமாக பாஜக காரர்கள் லட்சக்கணக்கில் துப்பாக்கியோடு இருப்பார்களாம்.
இந்த சண்டையில் பாஜகவை எதிர்ப்பவர்கள்ல ஒரு 1000 பேரு துப்பாக்கியோட வருவானா மாட்டானா?
ம். கண்டிப்பா.
நாளைக்கு அது ஒரு நாள் கோர்ட்டுக்கு கேஸ் போய் பொதுமக்கள் துப்பாக்கியை பயன்படுத்த அனுமதித்த சட்டம் சட்டவிரோதமானது, இந்த நாட்டை அழிக்கிறதுன்னு ஒரு தீர்ப்பு வருதுன்னா, அன்னைக்கு பாஜக காரன் பாத்தீங்களா நாங்க மட்டும் வச்சில்ல அவனும் வச்சிருந்தான்னு சொன்னா எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ.
ம். ம். ம்.
அதாவது ஒரு போர்ல இவர்கள் பணம் வாங்குவதற்காக ஒரு சட்ட திருத்தத்தை மாற்றி நாட்டையே சீரழிப்பார்களாம். அவரை எதிர்க்கக்கூடிய அத்தனை பேரும் புனித பசுக்களாக இருந்து வெறுங்கையோட இவன் கண்ணோட வருவான், நம்ம உண்டி உள்ளோட நின்னுட்டு எதிர்க்கணும் அப்படின்னு கேட்கிறது தான் இது.
ம்.
இங்க இருக்கக்கூடிய எந்த ஊடகங்களுமே,
இதை பற்றி நீ முன்னவே கூறவில்லையே அப்படிங்கிற மாதிரி.
இங்க இருக்கக்கூடிய எந்த மீடியாவும் இன்ஃபோகிராபிக்ஸ்ல இது 7500 கோடி இதற்கும் அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய காங்கிரசுக்கும் மற்ற பிராந்திய கட்சிகளும் வாங்கிய பணத்துடைய விகிதாச்சர வேறுபாடு இருக்குல்ல, அது தெரியாம பாத்துக்கிறாங்க.
ம். மதிப்பு. ஆ.
நூதனமா என்னத்தை கண்டுபிடிச்சிருக்கானுங்கன்னா, வாங்கிய நன்கொடையில் எத்தனை சதவீதம் எலக்டோரல் பாண்டு மூலமாக வருகிறது.
ம்.
அதாவது எலக்டோரல் பாண்ட் என்ற ஒன்று வந்த பிறகு 56% அரசியல் கட்சிகளுடைய வருவாய் இந்த வழியில் தான் மாறி, அதாவது கட்சி வித்தியாசமே இல்லாம மாறிடுச்சு அப்படிங்கிறது ஒரு தரவு.
ம்.
வேற அப்படித்தானே இருக்க முடியும்.
ம்.
ஒரு ஈஸியான வழியை ஒண்ணு கொண்டு வந்திருக்க, அதை நீ பயன்படுத்துறதுக்காக கொண்டு வந்திருக்க, அதை நீ மட்டும்தான் பயன்படுத்தணும்னு விட்டு வைக்க முடியுமா?
ம்.
எல்லா கட்சிகளும் அதை பயன்படுத்த தான் செய்வாங்க. பிரச்சனை என்னன்னா, இதுல இன்னொரு கூத்து இருக்கு. ஸ்டேட் பேங்கை பாரதிய ஜனதா கட்சியும் அதை ஆளக்கூடிய ஒன்றிய அரசு அணுகிறது. அவர்கள் வாங்கக்கூடிய பணத்தை யாருக்கும் தெரியாம அவர்களால் பாதுகாக்க முடியும். ஆனால் காங்கிரஸ் உட்பட எந்த எதிர்கட்சி பிராந்திய கட்சி வாங்கக்கூடிய பணத்தையும் அவர்களால் அணுகி உடனுக்குடன் யார் கொடுத்தால், எந்த தேதியில் கொடுத்தார், எத்தனை கொடுத்தார் அவர்களால் பார்க்க முடியும்,
பார்க்க முடியும். அவங்க கம்பெனிக்கு சீல் வைக்க முடியும், ரெய்டு வைக்க.
சீல் வைக்க முடியும். ஓ, நீ அவனுக்கு கொடுக்குறியா?
ம்.
இந்தியாவில் இயங்குகிற ஒரு கார்பரேட்டு ஒரு 100 கோடி ரூபாயை ஒரு பிராந்திய கட்சிக்கு கொடுக்கறதுன்னு வச்சா, ஓ நீ அவனுக்கு 100 கோடி ரூபாய் கொடுக்குறியா, இந்த செக்கை வைக்க முடியும்.
ம். ம்.
இந்தியாவில் நடக்கிற பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மீது நடக்கிற இடி ரைடு இது மாதிரி இதுக்கெல்லாம் அது ஏன் காரணம்னு நமக்கு வெளியே தெரியாது. உள்ளூர் அதற்கு பின்னாடி இப்படியான காரணங்கள் தான் இருக்குங்கிறதா இதன் மூலமா வெளியே வருது.
இல்லை, இவங்களுடைய ரிசர்வ் பேங்கு 2017 கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்குது.
ஆமா,
இது கொண்டு வரக்கூடாது, இது மோசமான ஒரு திட்டம் இது அப்படின்னு சொல்லி ரிசர்வ் பேங்க் கடுமையாக முன்வைக்குது. அதையும் மீறி தான் modi கொண்டு வர்றார்.
நன்கொடை விபரத்தை வெளியிட மாட்டேன் என்பதுதான் ஊழலே தவிர நன்கொடை வாங்குவது ஊழல் கிடையாது.
ம்.
நன்கொடை வாங்கினால் 20,000க்கு மேல வாங்கினா வெளியே வைக்கணுங்கிறது தான் காலகாலமாக இருந்த சட்டம்.
அதனால தான் seeman 1000 1000 ரூபா கொடுத்தா போதும் அப்படிங்கிறாரு.
2017ஆம் ஆண்டில் நீங்க சொல்ற மாதிரி ரிசர்வ் வங்கி பண மோசடியை இது எளிதாக்குவதற்கு பயன்படுத்துகிறது. ஷெல் கம்பெனிகளால் பத்திரங்கள் தவறாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுன்னு தெளிவாக குறிப்பிட்டானே.
ம்.
தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை வாங்குவதில் $600 மில்லியன் பாஜகவுக்கு மட்டுமே போகிறது.
ம்.
இதெல்லாம் அப்போ வந்த தகவல். இந்த மாதிரியான ElectoralBonds உள்ள வந்ததுக்கு பிறகு இந்த நிதியை அனுமதிக்கக்கூடிய புதிய சட்டத்தை கொண்டு வந்தவுடன் அரசியல் நிதியில டிரான்ஸ்பரன்சி இருப்பதற்கு, அந்த டிரான்ஸ்பரன்சியை பெட்டர்மெண்ட் பண்ணுவதற்கு இருந்த அத்தனை வாய்ப்புகளையும் பாஜக அரசு மறைக்க தொடங்குது.
ம்.
கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய நன்கொடைகளை தடுக்கிற அதற்கு முன்பிருந்த சட்டம் கைவிடப்படுகிறது. நிறுவனங்கள் தங்கள் நன்கொடைகளை வெளியிட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களின் அறிக்கையில் வெளிநாட்டு நிறுவனங்கள் இதுவரைக்கும் இந்திய கட்சிகளுக்கு நிதி அளிக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்துச்சு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி எதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு பணம் கொடுக்கணும்?
ம்.
அது வந்து வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இல்லையா, அயல்நாட்டு இன்ட்ரெஸ்ட். இவங்க கொண்டு வந்த சட்ட திருத்தத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு பிரான்ச்சை இந்தியாவுக்குள்ள சின்னதாக ஆரம்பிச்சு அதன் மூலமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் கொண்டு வந்தாங்க. சரி, இது ஒன்று. ஈஸியா உடனுக்குடன் கவுண்டர் கொடுக்கறதுக்கு ஒரு வேலையும் தங்களிடம் இருக்கக்கூடிய ஊடகங்களை வைத்து பாஜக செய்திருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு எலக்டோரல் பாண்ட் என்னும் வரலாறு காணாத ஊழல் எப்படி நடந்தது, அதை பாஜக தன்னுடைய நலனுக்காக மட்டுமே எப்படி பயன்படுத்தியது, இதெல்லாம் புரியாமலே கடைசி வரைக்கும் பார்த்துக்குவாங்கிறது தான் என்னுடைய புரிதல். ஏன்னா 2009 ராகுல் காந்தி கரடியாக கத்தினார். எல்லா கட்சிகளும் எதிர்கட்சிகளும் இது வந்து ஒரு சமமற்ற போட்டியை உருவாக்கும் அப்படின்னு கதறினாங்க.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு அது தீர்ப்பு வந்தோன்னு கூட எனக்கு தெரியாது, நாளைக்கு நாடாளுமன்றத்தில் பிரதமர் இது தன்னுடைய ஊழல் ஒழிப்புக்கு கிடைத்த வெற்றின்னு கூட பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
நீங்க அப்படியாப்பட்ட கொஞ்சமும் கூச்சப்படாத ஆட்கள் தான். எந்த பாஜக காரனாவது இன்றைக்கு சமூக வலைதளங்கள்லயோ இன்றைக்கு ஊடக விவாதங்களுக்கு வருவாங்க, இது அவமானப்பட்டதாக கொஞ்சூண்டு அவர்கள் மூஞ்சியில வெக்கமானம் தெரியுதான்னு மட்டும் பாருங்க, கொஞ்சம் கூட சங்கடமே பட மாட்டானுங்க.
அதான் அவங்கள பொறுத்து சங்கடப்பட மாட்டோம். இப்போ என்ன கொடுத்துட போகிறோம், எல்லாரும் கணக்கு கொடுங்க அப்படிங்க போகிறாங்க.
இதுதான் வரணும். அப்போ ஏன் இந்த ஞானோதயம் உச்சநீதிமன்றத்துக்கு ஏன் இந்த ஞானோதயம் திடீரென்று இந்த தீர்ப்பு வருகிறது என்றால் இதை கொண்டாடுவதா அரசியல் கட்சிகள் வரவேற்கின்றன.
ம்.
வெட்கமே இல்லாம edapadi palanisamy எங்களை மாதிரி ஏழை கட்சிகள் எல்லாம் இது நசுக்குது.
ம்.
இவர் 6 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு, இது வரைக்கும் அவருக்கே இன்னும் தெரியல.
ம்.
எங்களுக்கு அந்த மாதிரி படமே வரலையே. இப்படி தடுத்தா தான் எங்களை போல இருக்கிற கட்சி நடத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட பணம் இது கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லாமல் இது மாதிரி பத்திரத்தின் மூலம் நிறைய நிதி திரட்டி எங்களை போல இருக்கிற கட்சி ஒடுக்குறாங்க, நெசுக்கிறாங்க.
இது வாங்காத ஒரே கட்சி அதிமுக தான் வெட்கமே இல்லாம பிரஸ் மீட்ல சொல்றாரு.
ம்.
அவர் கணக்கிலும் 6 கோடி ரூபாய் இருக்கு. அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு எலக்டோரல் பாண்ட் எல்லாம் டீல் பண்ண தெரியாது, லீகலா வாங்கி பழக்கம் கிடையாது.
பழக்கம் கிடையாது. அதான்.
அப்படியே நான் வந்து தம்பி அண்டர்வேர்ல இருந்து கேஷாவே டீல் பண்ணி பழகிட்டேன் தம்பின்னு.
ஆமாம்.
நட்புக்காக கார் வாங்க போவாங்கல்ல சத்யராஜும் சரத்குமாரும், இது மாதிரியே அணுகக்கூடிய கட்சி அதிமுக.
அதான் அதான்.
இவ அவர்கள் ஏதோ ஏழைகள் மாதிரி, எங்களை மாதிரி ஏழை கட்சி எல்லாம் செயல்பட முடியாம இருக்கு.
ம்.
இந்த தீர்ப்பை நாங்க வணங்கி வரவேற்கிறோம்னு அவன்கிட்ட சொல்லு.
அது அந்த பின்னாடி இருக்கேன் பாரு, அவன்கிட்ட சொல்லுங்க.
அப்போ இந்த ஞானோதயம் ஏன் இப்ப வந்திருக்கு அப்படின்னா, ஒருவேளை ஆட்சி மாறினால் இது அப்போ வரக்கூடிய ஆளுங்கட்சிக்கு ஒரு அப்பர் ஹேண்டாக மாறிவிடக்கூடாது, பலமாகி விடக்கூடாதுங்கிற அச்சமா இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா ஒரு தேர்தல் 2 இப்பதான் கண்டுபிடிச்சிங்களா, பரவாயில்லையா சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டீங்களே.
ம்.
எலக்டோரல் பாண்டு ஃப்ராடுன்னு 2019 இருந்து modi யுடைய நேரடி எதிர் முகமான ராகுல் காந்தி கதறிட்டு இருக்காரு. 2024 தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தீர்ப்பு இப்படி வருதுன்னா
இல்லை, இதில் இன்னொரு விஷயம், இந்த தேர்தல் இந்த பாண்டு எலக்ட்ரல் பாண்டுங்கிறது வந்து ஒரு கட்சியினுடைய தேர்தல் செலவுகளுக்காக மட்டும்தான்ங்கிறது தான் வந்து அவங்க வந்து பாஜக சொன்ன விஷயமே நீதிமன்றத்தில்.
சொன்ன விஷயம்.
ஆனால் பாஜகவுடனுடைய ஆயிரக்கணக்கான ஐடி வங்கிகளுடைய குழுக்களுக்கு, வாட்ஸ்அப் குழுக்களில் நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு அண்ணாமலை ஒரு ட்வீட் போட்டால் 2000 ரீட்வீட் உடனே ஆகுதுன்னா அதை நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த நிர்வாகிகளுடைய சம்பளமாக இது போயிட்டு இருக்குது.
சம்பளங்கள்
இது இங்கே மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க இப்போ பாயக்கூடிய பணமாக இந்த பணம் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஏன்னா இப்போ கணக்கு கொடுக்கணும்னா இவங்க கணக்கை காட்டணும். இவங்க என்ன எலெக்ஷனுக்கு மட்டும் செலவு பண்ணாங்களா? ஏன்னா ஒரு இந்தியாவுடைய பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதே வந்து 3500 கோடி ரூபா 4000 கோடி ரூபா நடத்திடுறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பொது தேர்தலே அவ்வளோதான் நடக்குது. பாஜக மட்டும் 6700 கோடி வாங்கி வச்சிருக்கான். என்ன நீ 2 தேர்தல் நடத்த முடியும்.
இன்னும் ஒரு ஜென்மத்துக்கு நடத்த முடியும்.
இந்திய பொது தேர்தலை 2 தேர்தல் நடத்தக்கூடிய அளவில் பணம் வாங்கி வச்சிருக்க நீ. அப்போ நீ என்ன செலவு பண்ண?
ஃபுல்லா எனக்கு, அதாவது எனக்கு பசி தீர்ந்த உடனே சும்மா சாப்பிட்டே இருக்காதீங்கப்பா, வயிறெல்லாம் திம்முனாகாதா அப்படின்னு எல்லாரும் எந்திரிக்க சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமாம்,
இன்னொன்று, ஆட்சி மாறினால், வேறு கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால் இது அவர்களுக்கு பலமாக மாறிவிடக்கூடாதுங்கிற ஒரு அச்சம் இருக்குது. உடனே இப்ப ஞானோதயம் வந்தது போல ஒரு தீர்ப்பு வருது. இதை வந்து இந்த தேர்தலில் அவர்களிடம் போதுமான அளவு பணம் சேர்ந்து விட்டது, மற்றவர்களுக்கு பணம் வந்து சேராத அளவுக்கு பிளாக் பண்றதுக்கான வழியா தான் இதை பார்க்க முடியும்.
பிளாக் பண்ணுறாங்க. ம்
ஏன்னா இந்திய அரசியலில் தேர்தல்களில் புழங்கக்கூடிய பணத்தில் இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன தொகை.
ஆமாம்.
அந்த சின்னதில் பெரிய லைன் ஷேர் அவனுங்களே வச்சிருக்கானுங்க, 60% 70% அவனுங்களே வச்சிருக்காங்கிறதான் அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வருதுங்கிற பட்சத்துல மறுபடியும் வந்து தனிச்சட்டம் போட்டு இதை வந்து லீகலாக்கிக்குவாங்க.
ம்
எப்படி சந்திரசூட் கொலிஜியத்துல நானும் இருக்கணும்னு முரண்டு பிடிச்சாரு, அப்படி ஒரு சட்டம் இருக்கிறதுனால தானே நீ முரண்டு பிடிக்கிறேன்னு உடனடியாக ஒரு அவசர சட்டத்தை போட்டு இதில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய பங்கே தேவையில்லைன்னு போட்டாங்க.
ஆமாம். ம் பங்கே தேவையில்லை. எதிர்கட்சி தலைவர், இது பிரதமர், அமைச்சர், அவ்வளோதான்.
அப்புறம் இன்னொரு அமைச்சர் ஆளுங்கட்சியை சேர்ந்த முடிச்சுட்டாங்க.
ஒரு ம் ம்
மறுபடியும் அந்த கோர்ட்டு கேஸுக்கு போச்சு. சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் சந்திரசூத்தாலையும் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
சரி, ஓகே ஓகே பாய் அப்படின்ட்டு போயிட்டாரு.
அவ்வளோதான்.
இதுதான் நடக்க போகுது. அடுத்த தேர்தல் முடிந்து பாஜக ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் மீண்டும் ஒரு தனிச்சட்டத்தை போட்டு இதை மீண்டும் லீகலைஸ் பண்ணி மறுபடியும் 5 வருஷம் மங்களம் பாடிட்டு அடுத்த எலெக்ஷன்ல மறுபடியும் புனித பசுக்களா மாறி இதே இதை வந்து இதே இன்னொரு தீர்ப்பை கூட கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
இதை லீகலைஸ் பண்ணிடுவாங்க. ம்
சிஸ்டத்தையே பாஜக தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களால் எப்படி பிடித்து வைத்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதில் கொண்டாடுவதற்கோ இதுக்கோ ஒண்ணுமில்லை, வரவேற்கத்தான் வேணும்.
ம்
ஆனா இப்பவாவது மக்கள் இதை புரிந்து கொள்கிறார்களா
ம் மக்களுக்கெல்லாம் இது எலக்டோரல் பாண்டுனா என்னன்னே தெரியாது.
என்னன்னே தெரியாது. இதெல்லாம் இப்படி இருக்கிறதுனாலதான் இவங்க வந்து இவங்க வண்டி ஓடிட்டு இருக்கு.
ம் இல்லை, 1 லட்சம் கோடி இப்போ கிட்டத்தட்ட பாஜகவினுடைய அந்த 2020 ஆட்சி கொரோனா காலகட்டத்தின் காரணமாக 10 லட்சம் கோடி ரூபா வந்து வரி தள்ளுபடி பண்ணாங்க. 10 லட்சம் கோடி ரூபாய் வந்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு வேவு கொடுத்தாங்க. அதில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதில் பலன் பெற்ற நிறுவனங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இந்த எலக்ட்ரல் பாண்டில் கொடுத்த பணம் கொடுத்ததில் கிட்டத்தட்ட 95%.
அடுத்த சில வாரங்கள் தேர்தல் தேதி அறிவிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. இப்போ நீதித்துறை மட்டுமல்ல, இந்திய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒவ்வொரு பில்லர்களும் அப்படியே திடுக்குன்னு ஒரு கெட்டப்பை மாற்றி டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கெல்லாம் வரும்.
ஆமாம்
அதெல்லாம் நம்ம வந்து இதோட ஆச்சரியப்படுவதற்கெல்லாம் ஒன்றுமில்லை.
ஆமாம், தேர்தல் கமிஷன் வந்து ரொம்ப கண்டிஷனாக மாறும்.
கண்டிஷனாக இருக்கும், எல்லாமே நடக்கும். அது தேர்தல் முடியிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், ஒரு சங்கர் படம் பார்த்த எஃபெக்ட் கொடுப்பாங்க.
ஒருவேளை பார்த்த எஃபெக்ட்டுக்கெல்லாம் கொண்டு வருவாங்க. இதுக்கெல்லாம் வந்து மயங்கி கண்ணிலெல்லாம் ஜலம் வச்சுக்காதீங்க. இது மாதிரிலாம் பலதையும் பார்த்தாச்சு.
ஆமாம்,
ஒருவேளை ஆட்சி மாறினால் இந்த கிரிப்பை அப்படியே கொஞ்ச நாள் தொடருவார்கள்.
ம், ஆமாம்,
ஏன்னா சிஸ்டம் முழுக்க முழுக்க சங்கிஃபைடா பண்ணி வச்சிருக்காங்க.
பண்ணி வச்சுட்டாங்க,
அப்போ அப்படி ஆட்சி மாறலை, பாஜகவே வருதுன்னா டக்குன்னு பழைய குருடி கதவை திறடின்னு டேஸ்டிங்க போயிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது.
போயிடுவாங்க. ஆமாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.